புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
ஆறாம் இப்போ உதாரணத்துக்கு இப்ப எங்கெல்லாம் இருந்தா அந்த நோய் விருத்தி அடையும்? சிம்பிளா வாங்க. ஆறாம் இடம் நோயா?
எட்டு
ஆமா சார்.
ஆமாங்க சார்.
எட்டு
ஆறுக்கு திரிகோணம் இல்ல எது?
எட்டு
பத்து.
பத்து ரெண்டு.
ரெண்டு ஆறு பத்திலிருந்து ஒரு திசை நடந்து கொண்டிருந்தால் அவருக்கு ஏற்கனவே நோய் இருக்குதுன்னா நோய் கட்டுப்படுமா அல்லது தொடருமா?
தொடரும்.
தொடரும்.
தொடரும் தொடரும்.
சரி, உதாரணத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல டயபெட்டிக்ஸ் வந்தாச்சு, பிரஷர் வந்தாச்சு, டயாலிசிஸ் ஸ்டேஜ் போயாச்சு. ஆனா நடக்கிற திசைகள் எல்லாம் இனி ரெண்டு ஆறு பத்துல இருந்தா திசை நடக்க போகுது. இது என்ன நடக்கும்?
நோய் தொடரும்.
தொடரும் சார்.
லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார், என்ன நடக்கும்?
நோய் தொடரும் சார்.
ஆனாலும்
நோய் தொடரும். லக்னம் ஸ்ட்ராங்கா இல்ல,
ஆள் இருக்காரு, ஆனா நோயோட இருக்கு.
லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இல்ல, லக்கணம் ஸ்ட்ராங்கா இல்ல, அப்ப என்ன ஆகும்னா மரணத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா?
புரியுது சார்.
புரியுது.
சரி, அப்போ இப்ப நாம ரெண்டு ஆறு பத்து மட்டும் தானே பார்த்தோம்.
ஆமா சார்.
இப்போ பாருங்க, இப்போ நாலாவது வீடு நோயை வளர்த்துமா, நோய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்குமா?
வளர்த்தும்
வளர்த்தும் சார்.
வளர்த்தும். எட்டாம் இட நோயை வளர்த்துமா வச்சுக்குமா?
வளர்த்தும் சார்.
வளர்த்தும் சார்.
அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு போகும்.
அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இந்த அஞ்சு பாவங்கள் தசாபுத்தி நடந்த நோயை உருவாக்கும்.
சார் ஏழும் ஏழும் இல்லை சார்.
நோய்க்கு ஆதரவாக தானே செயல்படும். ஏழு வந்து ஒன்னாம் பாவத்துக்கு அது நியூட்ரலைஸ்னா எட்டு விட்டுறலாம். எட்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் இல்ல,
Ah okay sir, okay sir.
எட்டாம் பாவத்துக்கு அது பன்னெண்டாம் பாவம். அதனால நியூட்ரலைஸ் பாவம்னு பேரு இதுக்கு ஏழாம் பாவம்.
சரிங்க சார்.
இப்ப இந்த நோய் வந்து எதெல்லாம் கொடுக்கும்? ஆர்டரா சொல்லுங்க.
எட்டு ஆறு எட்டு
ரெண்டு
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
நாலு ஆறு எட்டு பத்து.
ஓகே.
ஒரு பாவத்தை அதி தீவிரமா இயக்கிறது யாரு? அந்த பாவத்துக்கு மூணாவது வீடு தானே?
பாவத்தில் இருக்கும் போது ஆ ஆமா சார். ஆமா சார்.
அந்த பாவத்துக்கு மூணாவது வீடு தானே?
மூணாவது வீடு. ஆமா சார்.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு வந்து புரிஞ்சு புரிஞ்சுக்கலாங்களா? இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பாவங்கள் எல்லாம் நோய்க்கு வளர்த்தக்கூடிய பாவங்களா இருக்கு, கரெக்டுங்களா?
ஆமா சார்.
ரொம்ப அதி தீவிரமா வளர்த்துறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு.
ஆமா சார்.
சரிங்களா? இப்போ முன்னாடி பின்னாடின்னு ஒரு அர்த்தம் இருக்கா?
ஆமா சார்.
முன்னாடி எது? ஆறாம் பாவத்துக்கு முன்னாடி இருக்கிற பாவம், அதாவது நாலாம் பாவம்.
நாலாம் பாவம்.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாலு ரெண்டு பரம்பரை வியாதி அல்லது ஏற்கனவே இருக்கிற வியாதின்னு அர்த்தம்.
சரிங்க.
எட்டும் பத்தும் புதுசா வர்ற வியாதின்னு அர்த்தம்.
வளரப்போது. ம்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
பிரிவியஸ் பாஸ்ட் அப்படின்னு சொல்றோம்ல, கடந்த காலத்தில் இருந்தது புதிதாக வந்தது.
ஆமா சார்.
இதை வந்து பின்னாடி பின்னோக்கி இருக்கிறது நாலா நாலு ரெண்டு பின்னோக்கி இருக்கிறது, எட்டும் பத்தும் முன்னோக்கி இருக்கிறது. கரெக்டுங்களா? நோய் உருவாகிற இடம் ஆறாம் இடம்.